ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
தனுஷ ராசிக்கு ஆபத்து வரும், அடித்து சொல்கிறேன், 200% உண்மை இது. பொதுவாகவே பயம் கொள்ள வேண்டியது அவசியம் கிடையாது. ஆபத்துன்றது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக கண்டிப்பாக வரும். பணம் சார்ந்த விஷயங்களில் கட்டாயமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதில் நீங்கள் கூடுதலாக கவனம் எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலியை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். புரியுதுங்களா? ஏன்னா தனுஷ ராசியை பொறுத்த அளவுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் ஃபினான்ஷியலாக ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்க வேண்டியது அவசியம். ஒரு விதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை நீங்கள் சரியான முறையில் சேமித்து கொள்ள வேண்டும்ன்றதுக்காக தான் இந்த காணொலியை போட்டிருக்கேன். வீண் விரயங்கள் கூடாது. தேவையற்ற விஷயங்களில் ஈடுபடாமல், தேவையற்ற பிரச்சனைகள் வம்பு வழக்கில் மூக்கு நுழைக்காமல், தான் உண்டு தான் வேலை உண்டு. ஏன்னா இந்த சூழ்நிலையை பொறுத்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய செயல் சரியாக செய்யும் பட்சத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. உதவி செய்கிறேன், அடுத்தவங்களுக்காக போய் முன்ன நிற்கிறேன், அடுத்தவங்களுக்கு ஒன்றுனா நான் ஓடி போய் பார்ப்பேன், அந்த மாதிரியான விஷயங்களால் வரக்கூடியதே மிகப்பெரிய ஆபத்து. நீங்கள் தான தர்மம் செய்யுங்க, உதவி செய்கிறத பொருளாக இந்த 100 ரூபாயா எடுத்துக்கிட்டு போ, இடத்த காலி பண்ணு, அது தப்பே கிடையாது. அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. எனக்குரியவர்கள், எனக்கானவர்கள், அவர்களுக்காக நான் போய் நிற்கலை, நான் வேறு யார் நிற்பாங்க, அவங்களுக்காக நான் கொடுத்து உதவுறேன், அவங்களுக்காக நான் கையெழுத்து போடுறேன், இந்த மாதிரியான விஷயங்கள் மிகப்பெரிய ஆபத்து. நினைவில் கொள்ளுங்கள். ஒரு டாக்குமெண்ட்ஸ், ஒரு இடத்துல வந்து நீங்கள் ஒருத்தவங்களுக்கு வந்து வட்டிக்கு பணம் வாங்கி கொடுக்குறீங்க. அந்த இடத்துல டாக்குமெண்ட்ஸாக நீங்கள் வந்து சாட்சி கையெழுத்து போட்டு வரீங்க, அவங்க வாங்கிக்கிட்டு ஓடிடுறாங்க, அந்த மொத்த பணத்தை நீங்கள் கட்டுற மாதிரி ஆகிடும். இல்லை ஒருத்தவங்களை நம்பி உங்ககிட்டேருந்து பணம் கொடுக்குறீங்க, நம்பிக்கைக்குரியவர், ரொம்ப நாளாக பழக்கம், அவங்களுக்காக நான் கொடுக்காம வேறு யார் கொடுப்பாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன அறியாமல் எனக்கு பழக்க வழக்கம் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி பணத்தை கொடுத்துட்டு ஏமாறுறது. அப்போ பணம் கொடுக்கல் வாங்க விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவைன்றேன். புரியுதுங்களா? ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க, ஒரு முதலீடு, அப்போ அந்த முதலீடு கரெக்டாக உங்களுக்கு அது பிடிச்சிருக்கா, அதை பற்றி உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு 80% இல்லை 90% தெரியுமா, இது பண்ணால் நமக்கு இதில் என்ன கெயின் என்ன லாஸ் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. எடுத்தோம் கவுத்தோம், இதில் வந்து 100 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணால் 200 ரூபா கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு சடனாக எந்த ஒரு விஷயத்துலையும் முடிவு எடுத்துடாதீங்க. புரியுதுங்களா? இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறோம், சரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், நமக்கு கெயின் எவ்வளோ வரும், லாஸ் எவ்வளோ வரும், ரெண்டுத்தையுமே கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அதில் உங்களுடைய செயல்பாடுகளை செய்கிறது நல்லது. சரிங்களா? தெரியாத சில விஷயங்களில் மூக்கு நுழைக்காமல் உங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள், அது குறைவான ஒரு மதிப்பீடு, குறைவான வருமானம், தப்பே கிடையாது. வீண் விரயங்களை எதிர்கொள்ளாதீங்க. தேவையற்ற அலைச்சல்கள் கொடுத்துரும். அதன் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய கொஞ்ச நஞ்ச வருமானத்தையும் இழக்க நேரிடலாம். புரியுதுங்களா? விரயங்களை தவிர்க்கணும் அப்படின்னா ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. அதாவது உங்களுடைய தேவைகள் எதுவாயினும் பூர்த்தி செய்யலாம், தப்பு கிடையாது. தேவையற்ற விஷயங்கள், அவங்க புது ஃபோன் வாங்கிட்டு இருக்காங்க, என்கிட்ட இருக்கிற ஃபோன் நல்லா தான் இருக்குது, எனக்கு அந்த ஃபோன் பிடிச்சிருக்கு, அப்போ இது வேணாம் வேறு வாங்கணும், அவங்கக்கிட்ட இருக்கிறது வாங்கணும், அந்த மாதிரி ஃபோன் வாங்குறதுனால வீண் விரயம். புரியுதுங்களா? இருக்கிறது நல்லா இருக்குன்னா அதே பயன்படுத்தலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அது அதனுடைய செயல்பாடு பழுதாயிடுச்சு, ஃபோன் மாற்றி ஆகணும், அது நல்லா இருக்குது அதனுடைய ஃப்யூச்சர்ஸ், அதே மாதிரி ஃபோன் வாங்குறது தப்பே கிடையாது. ஏன்னா உங்கள்கிட்ட இருக்கிறது டேமேஜ் ஆகிடுச்சு, நீங்கள் புதுசு வாங்க போகிறீங்க, அட இன்னும் 10 ரூபா ஆனாலும் சேர்த்து அது மாதிரி கொஞ்சம் பெஸ்ட்டாக வாங்கிக்கலாம், அது தவறு கிடையாது. ஆனால் வச்சிட்ருக்க ஃபோன் நல்லா இருக்குது, ஆனால் அவங்கக்கிட்ட இருக்கிறது வேணும்னு இதை கடாசிட்டு அதை வாங்குறது மிகப்பெரிய தவறு. அந்த மாதிரியான தவறுகளை செய்யக்கூடாது. இது ஃபோன் மட்டும் கிடையாது, உங்களுடைய செயல்பாடுகளும் கூட, உபகரணங்கள், நீங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருளாக இருக்கலாம், வண்டி வாகனமாக இருக்கலாம், வீட்டிற்கு தேவையான பொருட்கள், நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களையே நீங்கள் இந்த மாதிரி பார்க்காம கொஞ்சம் செலவுகளில் சிக்கனம் கண்டிப்பாக தேவை. நீங்கள் ஆடம்பர செலவு செய்வதே மிகப்பெரிய ஆபத்து தான். வீண் விரயங்களை செய்யும்போது கடனாளி ஆவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். கடன் பட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களெல்லாம் அந்த கடனை அடைச்சிட முடியும். அந்த பலம் உங்ககிட்ட இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கடனை அடைக்க முடியாதவர்கள்லாம் கிடையாது. எவ்வளோ கடனை அடைச்சி மீண்டும் சிலர் வந்திருப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அதை நினச்சி மனதளவில் ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஒருத்தவங்ககிட்ட கடன் வாங்கினாலும், ஒருத்தன் உங்களை ஏமாற்றிட்டாலும் உங்கள் மனசுக்கு கவலை, ஒரு தப்புன்னு ஒரு விஷயம் பட்டுருச்சுன்னா அது உங்கள் மனசை போட்டு உறுத்திக்கிட்டே இருக்கும். அதிலிருந்து மீண்டு அவ்வளோ ஈஸியாக வர முடியாது. புரியுதுங்களா? அடுத்த பிரச்சனை வந்தால் தான் அதிலிருந்து ஓரளவுக்கு ரிலீஃப் ஆகி வர முடியும். அப்போ ஒரு பிரச்சனை வந்து தான் இன்னொரு பிரச்சனை முடிவுக்கு வரணுன்றது மிகப்பெரிய தப்பு. புரியுதுங்களா? அப்போ தேவையில்லாத சில விஷயங்களில் மூக்கு நுழைக்காதீங்க. அடுத்தவங்க பிரச்சனையில் போயிட்டு மூக்கு நுழைக்க தேவையில்லை. உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்கள், முடியலையா உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. அதே மாதிரி எதுலையுமே கொஞ்சம் அனுசரித்து போங்க. இந்த காலகட்டம் கோபங்கள் கூடாது, அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. விட்டு கொடுத்து போங்க. கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுனால நீங்கள் கெட்டு போயிட மாட்டீங்க. உங்கள் வேலையில் கவனம் செலுத்துங்க. உங்களை பிடிக்காதவன் உங்களை குறை சொல்லி தான் இருப்பான், அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. அவன் சொல்கிறான்னு வீம்புக்கு வீராப்புக்கெல்லாம் நீங்கள் எதுவும் செய்ய வேணாம். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ உங்கள் கூட இருக்கிறவன், நீங்கள் உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய திட்டமிடுதல், உங்களுடைய சேமிப்பு சிறப்பாக இருக்கும். நீங்கள் கரெக்டாக சேமிப்புக்கிறதுக்கு பிளான் பண்ணி செய்வீங்க. ஆனால் அது அவனுக்கு பிடிக்காது. அப்போ உங்களுடைய சேமிப்பை கரைக்க ஏதாவது ஒரு ஆப்ஷன் சொல்லுவான். நீ இதை பண்ணுப்பா, ரொம்ப சூப்பராக இருக்கும், இதை செய் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய சேமிப்பை காலி பண்ணுறதுக்கே உங்கள் கூடவே இருப்பான். நம்பிக்கைக்குரியவனாக இருப்பான். அவனுக்கு பிடிக்காது, ஆனால் அது வெளிப்பட மாட்டுது. உங்களை காலி பண்ண ஐடியா பண்ணும். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. பணம் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனமாக இருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல், கையெழுத்து போடுறது, ஒரு இடம் வாங்குறீங்க, ஒரு வண்டி வாகனம் வாங்குறீங்க, ஒரு விஷயம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா அதுக்குரிய டாக்குமெண்ட்ஸை ஒரு முறைக்கு இருமுறை பார்த்து செய்கிறது நல்லது. புதுவிதமான இன்வெஸ்ட்மெண்ட் இருமுறை அல்ல பல முறை யோசித்து செய்வது நல்லது. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா இருந்தால் துணிஞ்சு செய்யுங்க, தப்பு கிடையாது. சரிங்களா? எனக்கு தெரியாத ஒரு தொழிலில் இறங்க போகிறேன், அது மிகப்பெரிய ஆபத்து. ஆனால் எனக்கு தெரிஞ்ச தொழில், அந்த தொழிலில் என்ன லாபம் வரும் என்ன நஷ்டம் வரும்னு எனக்கு தெரியும். எது வந்தாலும் என்னால் சமாளிக்க முடியும். தாராளமாக துணிஞ்சு இறங்க, நீங்கள் யாரையுமே கேட்க தேவையில்லை. புரியுதுங்களா? பக்காவாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு இந்த தனுஷ ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஆபத்து பொருளாதார ரீதியாக வரும், எதிர்ப்புகள் வரும். நீங்கள் செவனேன்னு போயிட்டுருப்பீங்க, எவன் வம்பு தும்புக்கும் போகக்கூடாது, நம்ம வேலையை பார்த்துட்டு. ஆனால் வரவன் வாண்டடாக உங்ககிட்ட வந்து மல்லி வாங்கன்னே வருவான். அப்போ அந்த இடத்துல நீங்கள் ஒதுங்கி விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது.
முடிஞ்ச அளவுக்கு விலகி போயிடுறது ரொம்ப நல்லது. அவன் குறை சொன்னால் கூட சொல்லிட்டு போகிறான், அவன் சொல்கிறவன் ஒன்றும் உங்களுக்கு வந்து தாங்க போகிறவன் கிடையாது. புரியுதுங்களா? அப்போது இந்த காலகட்டம் ஆபத்துன்றது தனுஷ ராசிக்கு பொறுமை ரொம்ப அவசியம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்தணும். எதிலுமே அவசரப்படாதீங்க. கோபம் என்பதை குறைத்து கொள்வது நல்லது. திட்டமிட்டு செயல்படுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் முடிஞ்ச அளவுக்கு கூடுதல் கவனம் செலுத்துங்க. ஒரு விஷயம் வாங்க போகிறீங்க, ஒரு செலவு செய்ய போகிறீங்கன்னா அதனால் என்ன பயன் என்ன பலன்னு பாருங்கள். நீங்கள் செலவு பண்ண வேணான்னு நான் சொல்லலை. நீங்கள் லட்ச ரூபா கூட பண்ணுங்கள், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள். ஒரு ரூபா செஞ்சாலும் தண்ட செலவுனா தேவையில்லை. புரியுதுங்களா? உதவி செய்யுங்க. பொருள் கொடுக்குறீங்களா, இந்தா எடுத்துகிட்டு போயினுமே என்கிட்ட கேட்காதுன்னு கொடுத்துருங்க, தப்பு இல்லை. கொடுத்துட்டு மறுபடியும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது மிகப்பெரிய தவறாக போயிடும். புரியுதுங்களா? அதாவது நீங்கள் நல்ல எண்ணம் நல்ல குணம் உள்ளவர்கள் தான் உங்களை ஈஸியாக ஏமாற்றிடுவாங்க. புரியுதுங்களா? எப்போவுமே ஒரு இலக்கோடு பயணிப்பீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களுடைய இலக்கிலிருந்து தவறுதலான பாதைக்கு கொண்டு செல்வாங்க இந்த காலம். அப்போ இந்த காலகட்டத்தில் முடிஞ்ச அளவுக்கு வீண் விரயங்களை தவிர்ப்பது நல்லது. வெளிநாடு தொடர்புகள், வெளிநாடு வேலைக்கான வாய்ப்புகள் இருக்குது, வெளியூர் வேலைக்கான வாய்ப்புகள் இருக்குது, வெளிநாட்டு வருமானத்திற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தலையெல்லாம் தப்பு கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை துணிகரமாக செய்யுங்க, தெரியாத விஷயங்களை யோசித்து செய்யுங்க. பயம் வேணாம், உங்களை பாதுகாத்துக்குங்கன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். ஏன்னா பணம் சார்ந்த விஷயங்களால் கடனாளி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் மூலம் எதிர்ப்புகள், பிரச்சனைகள், நண்பர்களே எதிரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. பணம் கொடுத்துருப்பீங்க, இப்போ அவன் சூழ்நிலை கொடுக்க முடியாத போட்டிருப்பான். அப்போ அந்த இடத்துல பிரச்சனைக்குரியராக மாறிடும், எதிரி ஆகிடுவான் நண்பனே. இதெல்லாம் தேவையா? முடிஞ்சால் பாருங்கள், முடியலன்னா இருப்பா, பொறுமையாக இரு, நம்ம செய்யலைன்னு அவங்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஒரு சில அறிவுரைகளை சொல்லி அவங்கள நல்வழிப்படுத்துங்க, தப்பு இல்லை. சரிங்களா? அதனால் வந்து தவறு கிடையாது. ஏன்னா கொடுத்துட்டு கஷ்டப்படுறத விட கொடுக்காத கஷ்டம் மேல். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பணம் சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. செலவுகளில் கொஞ்சம் சிக்கனமாக இருங்க. கடனாளி ஆகாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா தனுஷ ராசி கடன் வாங்கினா அடைக்க முடியாத போயிட்டு அதை அடைச்சிருவாங்க. பட் மனசை போட்டு உறுத்தும், அதை நினச்சி ரொம்ப கவலைப்படுவாங்க, நிம்மதி இழப்பாங்க, சந்தோஷம் இழப்பாங்க, மனது தெளிவு இருக்காது, குழப்பம் அதிகரிக்கும், பதட்டம் அதிகரிக்கும், பயம் அதிகரிக்கும், தேவையில்லாத தொல்லை, தேவையில்லாத பிரச்சனை, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறது சிறப்பு. வேலை சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. கடின உழைப்பு உண்டுங்க. இந்த காலகட்டங்கள் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கிறதுலையும் கூடுதல் கவனம் செலுத்தணும். ஏன்னா இருக்கிற வேலையை இழக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது, சோர்வு இருக்கக்கூடாது. உங்களுடைய வேலையை நீங்கள் சுறுசுறுப்பாக சரியான முறையில், சரியான நேரம், சரியான டைமிங் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதெல்லாம் வந்து பிரச்சனைக்குரிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்கள் நன்மைக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் இதை நினச்சி பயப்பட தேவையில்லை, நல்லதுக்கு தான். நீங்கள் நல்லா உணர்ந்து யோசிச்சு பாருங்கள், நிதானமாக யோசிச்சு பாருங்கள். நான் சொல்கிறதுல என்ன நன்மை தீமைன்றது நீங்கள் உணர்ந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.